கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரமும் லண்டனில் சட்டமும் படித்த அவர் இந்தியா திரும்பியதும் சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் போராட திரும்பினார். நிகரற்ற அவரது சட்ட அறிவால் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரானார். எனினும் அதில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களால் அமைச்சரவையிலிருந்து நீங்கிய அம்பேத்கர் தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் முன்னெடுத்தார். தனி வாக்குரிமை போராட்டங்களுக்கு கிடைத்த பலன்கள் தான் இன்று ஏற்பட்டிருக்கும் சமூக மாற்றங்களின் இந்திய தேசத்தின் தீண்டாமையை வேரோடு அழிப்பதற்காக, தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக தனது இறுதி மூச்சு வரை போராடிய அம்பேத்கர் வாழ்நாளில் இறுதி புத்த மதத்தை தழுவினார் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி. அடுத்தபடியாக மறைந்த மகத்தான தலைவர், நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய நிறுவனர் ஐயா TM மணி என்கின்ற TM Umar Farooq அவர்களோடு தோளோடு தோள் நின்று களமாடிய மூத்த போராளி ஐயா நெடுங்கொல்லை பெருமாள் அவர்களுடைய பெயர்த்தியார் வைசாலி அவர்களை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பற்றி உரை நிகழ்த்த அழைக்கிறேன்.
ஜெய் உமர். இங்கு குழுமி இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த மேடையில் நான் நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என்னை உருவாக்கிய என் தாத்தா. அவரை உருவாக்கிய TM Umar Farooq அவர்களை பற்றி நான் கூறாமல் இந்த உரையை நான் துவக்கிறேன் என்றால் அது நிறையாய் இருக்காது. எனவே அவரை பற்றி ஓரிரு வரிகளை கூறிவிட்டு என் உரையை துவங்க முயல்கிறேன். பட்டியலின மக்களின் பாதுகாவலராய் விளங்கிய போராளி மாவீரன் TM மணி அவர்கள் 1000 கிராமங்களுக்கு மேலாக பட்டியலின மக்களுக்கு ஏற்பட்ட தீண்டாமை கொடுமைகளுக்கு தீர்வாய் அரை நூற்றாண்டு போராடியவர். எத்தனையோ ஆட்சியாளர், காவல்துறையாளர்களிடம் சமரசமில்லா ஒடுக்குமுறைக்கு எதிராக நீதியை நிலைநாட்டியவர். சாதி இந்துக்களின் கொடூர அடக்குமுறைகளான மயான பிரச்சனை, தப்படித்தல், அடிமைத்தனம், இழி வேலைகள், பிணத்தை தூக்குதல், பிணத்தை எரித்தல் போன்ற பல வேலைகளுக்கு அகற்றியவர் அவர். பண்ணை வேலைகளான கொத்தடிமைகளை அகற்றியவர். சேரி குடிசைகளை கொளுத்துதல் போன்ற கொடுமைகளுக்கு எதிர்குரல் கொடுத்தவர். அரசியல் சாக்கடைகளுக்கு தனது இறுதி மூச்சு வரை அடிபணியாத ஒரே தலைவர் நம் TM Umar Farooq அவர்களே ஆவார். நீல புலிகளாய் ஆயிரக்கணக்கான தொண்டர்களையும் இளைஞர்களையும் எழுச்சி பெறச் செய்தவர்.
70-80களில் பட்டி தொட்டி எங்கும் மிதிவண்டி பிரச்சாரம், விழிப்புணர்வு பேச்சு, ஊர்தோறும் கமிட்டி கூட்டம் என ஐயாவின் சேவைகள் பல நூற்றாண்டுகள் பேசும். அவர்களை தொடர்ந்து இந்த சமூக பணியினை மேல் சட்டையாக அணிந்து நம் அண்ணன் டி எம் புரட்சிமணி அவர்கள் தான் மட்டுமல்லாமல் தம்முடன் இருக்கக்கூடிய பல இளைஞர்களை அதில் ஈடுபடுத்தி சமூக பணியினை செய்கிறார் என்றால் அது ஒப்பற்றதாகும். தம்முடன் இருக்கின்ற பல இளைஞர்களை ஈடுபடுத்தி இருக்கிறார். அதற்கு காரணம் தான் இந்த இடஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாடில் குழுமியிருக்கக்கூடிய இந்த இத்துணை இளைஞர்கள் என்று கூறினால் அது மிகையாகாது. ஞானம் சிறக்க ஞாயிறு மாநாடு, மாலை மலர மக்கள் மாநாடு, நூற்றாண்டு கடந்த இருள் நீக்க வந்த இடஒதுக்கீடு நிலை பெற வேண்டி இன்று இந்த மாநாடு. இந்த நாட்டில் என்ன நடந்து விட்டது? சட்டம் தான் இயற்றிவிட்டு ஆகிவிட்டது. அது எல்லாம் நடைமுறையில் தானே இருந்து கொண்டிருக்கிறது. பிறகு ஏன் இந்த இடஒதுக்கீடை பாதுகாக்க வேண்டும் என்ற மாநாடு நம் மன்னன் என்று கூறி இங்கு ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் ஒரு சான்று நான் இங்கு கூற முயல்கிறேன். நான் ஒரு கல்லூரி மாணவி. போன வாரம் என்னுடைய கல்லூரியில் ஒரு போட்டி ஒன்றிற்காக நான் சென்றிருந்தேன். அங்கு ஆசிரியர்களுடன் மாணவர்கள் நிறைய மேற்கோள்கள் இந்த மாதிரி எல்லாம் கூட பேசிக் கொண்டிருப்போம். அப்பொழுது இடஒதுக்கீடை பற்றி நாங்கள் பேச முயல்கின்ற போது என்னுடன் பயில்கின்ற சக மாணவி ஒருவர், எதற்கு இடஒதுக்கீடு, ஏன் இடஒதுக்கீடு, இது இடஒதுக்கீட்டால் எங்களுக்கெல்லாம் பயன் கிடைக்கவில்லை, அது பிறகு அதை எதற்கு என்று கேட்கிறார். அதற்கு என் ஆசிரியர் தக்க பதிலளித்தார். இருப்பினும் அந்த மாணவி வந்து இடஒதுக்கீடு வேண்டாம், அதனால் எங்களுக்கெல்லாம் நாங்கள் கிடைக்க வேண்டிய, எங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நாங்க ஒரு இடத்துக்கு சீட்டு வாங்க போனோம் அப்படின்னா அதை வந்து எஸ்சி கோட்டா மூலியமா எஸ்சி பசங்க வாங்கிடுறாங்க, எங்களுக்கு அது கிடைக்க மாட்டேது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அதுக்கு என் ஆசிரியர் சொன்னார், மா உன் அப்பா தாத்தா எல்லாம் படிச்சுட்டாங்க, உங்க அப்பா ஆசிரியரா இருக்காரு, உங்க தாத்தா கம்பவுண்டரா வேலை பார்த்திருக்காரு, ஆனா அவன் அப்பா படிக்கல, அவன் தாத்தா படிக்கல, உங்க அப்பா உங்க தாத்தா எல்லாம் படிச்சிருக்கும் போது அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாம் எங்கேயோ வேலை பார்த்தாங்க, இப்ப நீயும் படிச்சு வந்துருவ, அவன் எப்பதான் படிக்கிறது, அவன் எப்பதான் வேலைக்கு போறது, இதுக்காகத்தான் இடஒதுக்கீடு என்று வச்சிருக்காங்க அப்படி என்று என் ஆசிரியர் பதிலளித்தார். அந்த பதில் அங்கு யாருக்கெல்லாம் புரிந்ததோ இல்லையோ எனக்கு புரிந்தது. ஏனென்றால் நாம் அதனுடன் நாம் பயணிக்கவில்லை, அதிலேதான் நாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு அந்த இடஒதுக்கீடு புரிகிறது. இந்த மாநாட்டில் அண்ணன் ஒரு கோரிக்கை எல்லாம் வைத்திருக்கிறார். அதில் எனக்கு மிகவும் பிடித்த கோரிக்கை எதுவென்றால், By the Indian Constitution, Article Class of 4 of Article 16, reservation for backward class. Clause 4 of Article 16 provides that the state can enact legislation for reservation of posts in the government sector or job in favor of backward classes of citizens. அதாவது இந்த பிரிவு என்ன கூறுகிறது என்றால், மாநிலத்தின் சேவைகளில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று அரசு கருதும் பிற்படுத்தப்பட்ட குடிமக்களுக்கு ஆதரவாக அரசு துறை அல்லது வேலைகளில் உள்ள பதவிகளில் இடஒதுக்கீடு செய்வதற்கான சட்டத்தை இயற்றலாம். பின்தங்கிய குடிமக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வரும் வரலாற்று மற்றும் சமூக தீமைகளை நாம் தீர்ப்பதற்கு உறுதியாக நடவடிக்கை எடுக்கலாம். அதன் மூலம் சமூக நேர்மை மற்றும் உள்ளடக்கியத்தை ஊக்குவிக்கலாம். எஸ்சி எஸ்டிகளுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் நம் அண்ணன் இங்கு முன்வைத்து இந்த இடஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாட்டை இங்கு போற்றிருக்கிறார். அடுத்த பிரிவு என்ன கூறுகிறது என்றால், Clause 4 of Article 16, reservation in promotion for scheduled caste and scheduled tribes என்ன சொல்கிறது என்றால், மண்டல வழக்கின் தீர்ப்புக்கு பிறகும் அரசு பணிகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு தொடரும் என்பதே இதன் பொருள். எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு உயர்நிலை அரசு பதவிகளில் வாய்ப்புகளை பெறுவதற்கு, அவர்கள் தொழில் வாழ்க்கையை முன்னேறிக் கொள்வதற்கும் உறுதி செய்வதற்கான இந்த சரத்து செருக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனை எல்லாம் அனைவரும் அறிந்து நாம் இந்த இடஒதுக்கீடு பாதுகாப்பு மாநாட்டை நாம் இழந்த உரிமைகளை மீட்க வேண்டும் என்பதற்காக இங்கு போராடுகிறோம். எத்தனையோ நாடுகளில் எதை எதையோ எல்லாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டில் மட்டும்தான் முன்பெல்லாம் அம்பேத்கரை கூண்டுக்குள் வைத்து பாதுகாத்தோம். இன்றைய அவர் இயற்றிய சட்டத்தையே நாம் பாதுகாக்க வேண்டிய நிலை இங்கு ஏற்பட்டு விட்டது. எனவே இழந்த உரிமைகளை மீட்போம், இடஒதுக்கீடை பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு உரை நிகழ்த்திய சகோதரி அவர்களுக்கு.